மக்களே, இந்த தனியொருவன் படம் வந்து பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, இந்த முதலாவது பக்கத்துக்கும் எட்டாவது பக்கத்துக்கும் இடையில ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ நேத்து வந்து அனுசன் அவர்களும் சரி கிருஷ்ணா அவர்களும் சரி ஒரு வீடியோன்னு போட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திரகுமார் சார் அவர்கள், ரம்பா மேம் அவர்களுடைய கணவர், அவர் வந்து செய்த உதவி வந்து விஜய் டிவியில வந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலம் பல மக்களால் பேசப்பட்டு வந்து ஒன்றிருக்கு. அதுவும் வந்து ஒரு இலங்கை தமிழன் வந்து செய்த விடயம் அப்படின்ற ரீதியில பல நாடுகள்ல வந்து அது வந்து பேசப்படுது. இந்திரகுமார் சாருக்கு வந்து சல்யூட் பண்றாங்க. அப்படி இருக்கக்குள்ள ஒரு காமன் திங் ஒண்ணு என்ன அப்படின்னா, இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து புதிதாக இப்ப வேற நாடுகள்ல இருக்கிற நிறுவனங்கள் வந்து இப்ப KFC இல்ல அப்படின்னா பெரிய மால், இப்ப சேலம் பிரியாணி, ஸோ இப்படியான விடயங்கள் வந்து யாழ்ப்பாணத்துல முதல் தடவை ஏதாவது கிளைகளை உருவாக்குறாங்க அப்படின்னா உடனே வந்து ஒரு எதிர்ப்பு ஒன்று வரும். ஸோ சுரண்டுறாங்க, ஏன் இங்க வர்றாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கூட்டம் ஒன்று குரல் கொடுக்கும். சில பேரோட அந்த வீடியோக்களும் வந்து வந்திருக்கும். சரி, அப்புறம் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம இந்திரகுமார் சார் அவர்கள், ஸோ அப்படியான நபர்கள் வந்து ஏதாவது ஒரு கல்லூரியோ இல்ல மருத்துவமனையோ கட்டியிருக்காங்க, இல்ல கட்ட போறாங்க, வேற சில நல்ல விடயங்கள் பண்ண போறாங்க அப்படின்னாலோ, இல்ல அப்படின்னா கலை நிகழ்ச்சிகள் வந்து அவங்க பண்ண போறாங்க, சினிமா நடிகர்கள், நட்சத்திரங்கள், கலைஞர்கள் அவங்க வந்து வர இருக்காங்க அப்படின்னா உடனே வந்து என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, என்ன ஆட்டக்காரனா இது கூத்தாடி, கூத்தாடிகளுக்கு வந்து இங்க என்ன வேலை அப்படின்ற மாதிரி அந்த வன்மத்தையும் அந்த மக்களை தப்பான முறையில ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்றதையும் ஒரு கூட்டம் தவறாம பண்ணும். இல்ல அப்படின்னா இப்ப தொலைக்காட்சிகள் விஜய் டிவியா இருக்கட்டும், இல்ல வேற வேற டிவி சேனல்களா இருக்கட்டும், ஸோ இப்ப யாழ்ப்பாணம் இல்ல இலங்கையில இருக்கிற வேற சில இடங்கள்ல இருக்கிற இடங்களுக்கு வந்து போய், முக்கியமா யாழ்ப்பாணம் எனக்கு தெரிஞ்சு அங்க வந்து இப்ப ஆடிட்டேஷன் தேர்வு நடத்திருந்தா அது ஒரு பாட்டு நிகழ்ச்சியா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது நாடகத்துக்கு ஏதாவது நிகழ்ச்சியா இருக்கலாம், கலைஞர்கள் தேர்வு நடத்தி இருந்தா அதற்கு வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நாகரிகம் கெட்டு போது ஏன் இந்த இதெல்லாம் இதற்கு முதல் இப்படி இல்லையே, இப்ப ஏன் இப்படி தேர்வு செய்யணும், அவங்க நாட்டுல ஆட்கள் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து அதையும் வந்து தப்பா சொல்றது. சரி, இப்ப கிருஷ்ணா அவர்களை போல இல்ல அனுசன் அவர்களை போல திறமையான இளைஞர்கள் வந்து அவங்க ரெண்டு பேரோட வயசுக்கும் அவங்க நினைச்சிருந்தா எப்படி வேணும்னாலும் வாழ்ந்திருக்கலாம். இதான் பல பேர் பண்ணி கொண்டிருக்காங்கல்ல, காரை வாங்குறானுங்க, அந்த காரை வாங்கி அதை பிசினஸ் ஆக்குறானுங்க. அதுவும் ஒரு மட்டமான ஒரு காரை வாங்குறானுங்க, மஞ்சள் கலரு சிவப்பு கலரு இந்த பழுதா போன வேனை வாங்குறாங்க. ஏன்? அப்பதான் அது பழுதா போனா அதை வச்சு வீடியோ போட்டு மக்களை ஏமாத்தி அதன் மூலம் எடுக்கலாம் அப்படின்னு. இல்லைன்னா கல்யாணம் பண்றானுங்க, விருப்பத்துல பண்றானுங்களா? இல்ல வீடியோக்கு, குக்கிங் வீடியோக்கு பொண்டாட்டி கூட போட்டா தான் இது அப்படின்னு. வீடியோக்கு முன்னுக்கு சிரிப்பு, வணக்கம் உறவுகளே இன்னைக்கு என்னத்தை சமைக்க போறோம் அப்படின்ன மாதிரி. ஆனா அந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமா அடி தடி இது அப்படின்ற மாதிரி நடக்கும். இதெல்லாம் வெளியில வராது, அதனால தனியா இருப்பானுங்க. இப்படி மக்களை ஏமாத்துறது. சோ அப்ப இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இப்ப வீட்டு பேச்சை கேட்காம கல்யாணத்துல இப்ப வந்து பண்றது. அப்படி எக்கச்சக்கமான அந்த வயசுல இருக்கிறவங்க எக்கச்சக்கமான விடயங்கள் பண்ணிக்குள்ள இந்த இளைஞர்கள் கிருஷ்ணாவை போல அனுசனை போல இளைஞர்கள் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு பல பல குடும்பங்களை வாழ வச்சிருக்காங்க. இப்ப நேற்று அனுசன் போட்ட வீடியோல கூட ஒரு அம்மா வந்து அனுசனை தேடி போனாங்க. அப்படி அனுசனை பார்க்க முடியல அப்படின்னா நான் கிருஷ்ணாவை தேடி போய் பார்க்க இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்கேயோ இருந்தெல்லாம் வந்து. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில கிருஷ்ணாவும் சரி அனுசனும் சரி ஒரு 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 நம்பிக்கை நட்சத்திரங்களா வந்து இருக்கிறாங்க. சரி, அப்படிப்பட்ட இளைஞர்கள் வந்து இப்ப ஏழைகளுக்கு உதவி செய்யக்குள்ள வீடு இல்லாதவர்கள், பாத்ரூம் இல்லாதவர்கள், சாக கிடந்தவர்கள், படிக்க வசதி இல்லாதவர்கள், இப்படியானவர்களுடைய வாழ்க்கையை மாத்தினா அவங்கள முடிச்சு விடணும், இனிமேல் எவனுமே அப்படியான விடயங்களை பண்ணக்கூடாது, அப்படியான விடயங்களை பண்றது. ஏதோ ஒரு விடயத்துல அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் அதை விட்டுட்டு கொள்ளையடிச்சான், இப்படி பண்ணிட்டான், புலம்பெயர்ந்த உறவுகள்ட்ட ஏமாத்திட்டான் அப்படின்ற மாதிரி இந்த உதவி இனிமேல் யாருமே அப்படி பண்ணணும், சொந்த காசுல கூட பண்ணணும் அப்படின்னு நினைக்க கூடாதுன்ற மாதிரி, அந்த ஏழைகளுக்கு உதவக்கூடாதுன்ற மாதிரி விடயங்களை பண்றது. அந்த காமன் திங்கை வந்து பாத்தீங்களா, ஒரு விடயத்தோட ஒற்றுமையை வந்து பாத்தீங்கன்னா ஆக மொத்தத்துல ஒரு உருப்படியான விடயம், அதாவது முன்னேற்றம் வந்து நடக்கக்கூடாது, முன்னேற்றம் வந்து நடக்கக்கூடாது. வறுமை, ஏழ்மை, எதிர்பார்ப்பு, சந்தோஷமின்மை, போட்டி, பொறாமை, இது எல்லாமே நிலைத்திருக்கணும். வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு ஒரு விடயங்களும் அப்டேட் ஆனா புதிய நிறுவனங்களோ, புதிய தொழில் வாய்ப்புகளோ, இல்ல உதவி செய்யற ஆட்களோ, அப்போ அவங்க வரைக்குள்ள இந்த வன்மம் இல்லாம போகும், வறுமை இல்லாம போகும், எல்லாருமே சகோதரம், எல்லாருமே சகோதரம் அப்படின்ற ஒரு நிலை வரும். அப்ப அதெல்லாம் வந்தா இவனுங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும் இல்ல சில கூட்டத்துக்கு. முக்கியமா இந்த வெளிநாட்டுல இருந்து அதாவது இப்படி இப்ப இந்த விடயங்களை வந்து தவறா பேசுற நபர்கள் எல்லாம் எப்படின்னா, இந்த டிக்டாக்ல லைவை வந்து போட்டுட்டு பண்ற நபர்கள், இல்ல ஏதாவது இப்படியான வீடியோக்கள் வரைக்கும் அதுக்கு கீழே கொமெண்ட்ல கதற நபர்கள். அப்ப இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, ஏழை ஏழையா இருக்கணும், அபிவிருத்தி அடையாத இடம் அபிவிருத்தி அடையாத இடமா இருக்கணும், வன்மம் மட்டும் மக்கள் மத்தியில நிலைச்சிருக்கணும், மக்கள் மத்தியில அந்த ஒற்றுமையோ நல்ல எண்ணங்களோ எல்லாரும் ஒன்றுதான் அப்படின்ற இதோ வரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த கூட்டம் வந்து செயற்பட்டது. சரிங்களா? சரி, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் வந்து அனுசன் அவர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சல்யூட். சரிங்களா? அவர் சொன்ன விடயம். அடுத்தது கிருஷ்ணா அவர்களுக்கு இன்னொரு சல்யூட். ஸோ அவரால் எப்படி அதை சொல்ல முடிஞ்சது அப்படின்னு எனக்கு தெரியல, பட் அது ஒரு விடயம், அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது விஜய் டிவி செய்ய இருக்கிற தரமான சிறப்பான சம்பவம். சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த வீடியோல. முதலாவது விடயம் அனுசன் அவர்கள் அவருடைய நேற்றைய காணொலியை பார்க்கிறதுனா பாருங்க. கண்டிப்பா அவர் அனுசனும் சரி கிருஷ்ணாவும் சரி அவங்களோட சொந்த காசுல எவ்வளவோ நல்ல உதவிகள் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் அதை அவங்க விளம்பரப்படுத்த இல்லை. சரியா?
இந்த விடயத்துக்குள்ள போகும்போது நான் இன்னொரு விடயத்தை சொல்றேன். இப்ப அனுசன் அவர்களும் சரி கிருஷ்ணா அவர்களும் சரி அந்த உதவி செய்யற டைம்ல ஏன் 12 மணிக்கு அப்புறம் வீடியோ போடுவாங்க அப்படின்னா, உதவி செய்யறவங்க என்ன உள்நாட்டிலேயா இருப்பாங்க, ஏசியா நாட்டிலேயா இருக்காங்க? இல்ல, அவங்க எல்லாம் UK, London, Canada, America அப்படியான நாடுகள் இருப்பாங்க. அப்ப அந்த டைம்ல வீடியோ போட்டா தான் அந்த உதவிக்கான வீடியோ வந்து அவங்களோட கண்ணுல படும். அப்ப அவங்க வந்து பல பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. அப்ப உடனடியா அந்த உதவிகள் வந்து பலர் மூலமா கிடைக்கும். அதுக்காகத்தான் அவங்க அப்படி பண்றது. இந்த பேசிக் அறிவு கூட அந்த எட்டப்பன் போன்றவனுக்கு இல்ல. அதனாலதான் அவன் யார் கல்லன் அப்படின்னு ஒரு வீடியோ போடக்குள்ள அப்படி சொல்லியிருந்தான். இதுக்கு தான் சொல்றது, ஒண்ணு படிப்பறிவு இருக்கணும், இல்லாட்டா பகுத்தறிவு இருக்கணும், இல்லாட்டா பண்பாடு இருக்கணும், நல்ல பழக்க வழக்கம் இருக்கணும்னு. ஒண்ணுமே இல்லைன்னா எப்படி? சரி மக்களே, சரி இந்த வீடியோல வந்து ஃபர்ஸ்ட் வந்து அனுசன் அவர்களுடைய வீடியோ. அது அவர் சொன்னார் வந்து பாருங்க, அந்த மனுஷனோட வாய்ஸ் வந்ததை விட அவரை பார்த்ததை விட அந்த கவலை தான் எனக்கு புரிஞ்சுது அவ்வளோ தூரம். ஏன்னா அந்த மனுஷன் சேவையை நேசிச்சு பண்ணாரு. அவர் வந்து இந்த வீடியோ போடைக்குள்ள வியூ வரும், காசு வரும் அப்படின்றத தாண்டி அந்த விரும்பி செய்யறது இருக்குல்ல, அந்த ஒரு சேவை நோக்கம் அப்படி இருந்துச்சு அந்த இளைஞர்கிட்ட. சரிங்களா? அவர்கிட்டையும் சரி கிருஷ்ணா கிட்டையும் சரி. ஆனா அவர் உண்மையா தப்பு பண்ணாம ஒரு விடயத்தை பண்ணக்குள்ள அதைய வந்து அந்த தப்பா மாத்தேக்குள்ள அந்த சில பேர் வந்து அப்படி ஒரு வன்மத்தை கொட்டைக்குள்ள அதோட வலி எப்படி இருக்கும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுவும் அவங்களோட அம்மாவோட அம்மா வெளியில போய்க்குள்ள அந்த போட்டோவை எடுத்து போட்டு இவருக்கு மிரட்டுற மாதிரி பண்றது அப்படியெல்லாம் கொடூரத்தின் உச்சம். அப்ப அந்த மனிதர் வந்து நொந்து போயிட்டாரு. அதனால அவர் சொன்னாரு, நான் வந்து இந்த இப்படி ஒரு என்ன சொல்லலாம், நான் வந்து ஒரு உதவி செய்வேன், ஆனா இப்ப வந்து எனக்கு வந்து அந்த ஒரு இது இல்லை, 100% என்னோட மனசு உதவி செய்யறதுக்குள்ள இறங்காம நான் வந்து அப்படி இறங்க மாட்டேன் அப்படின்னு. அது எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது. சரிங்களா? அந்த அந்த ஒரு இது வந்து அவருடைய வயசுக்கு வந்து சல்யூட் மிஸ்டர் அனுசன். சரிங்களா? தரமான ஒரு இது. அவரோட வீடியோ பாருங்க. அது வந்து உங்களுக்கு பல பேருக்கு புரியும் எவ்வளவு தூரம் மக்கள் நன்மை அடையக்கூடாது, மக்களோட வாழ்க்கை முன்னேறக்கூடாது, அப்படி யாராவது உதவி செய்யா அவங்களுக்கு ஒரு கெட்ட பேரை கொடுக்கணும், அவங்கள பார்த்து இனிமேல் யாரும் உதவி செய்ய வரக்கூடாதுன்ற ரீதியில எவ்வளவு தூரம் மிரட்டல்களும் பொய்யான விடயங்களை திணிக்கிற விடயங்களும் நடந்திருக்கு அப்படி என்பதை பாருங்கள் மக்களே. சரிங்களா? இதுதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, எங்க என்ன ஒரு முன்னேற்றம் நடக்குதோ அதை கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு. அந்த கூட்டங்கள்லாம் இப்படியான விடயங்களையும் பண்ணுது. டிக்டாக்ல லைவ்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், டிக்டாக் வீடியோக்களை பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கூட்டங்கள்லாம் பண்ணி கொண்டிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து கிருஷ்ணா அவர்களுடைய காணொளி நேத்து.
அதுல அவர் ஒரு விடயம் வந்து சொன்னாரு, கிருஷ்ணா அவர்கள் அப்புறம் நேசன் அண்ணா அவர்கள். ஸோ இப்படி நேசன் அண்ணாவை பார்க்கக்குள்ளதான் மனிதர்கள் மேல வந்து ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை வருது. அப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாருமே நிறைஞ்சிருந்தா இது சொர்க்கமா இருக்கும். சரி, அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்களுக்கு நடந்த துரோகம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். துரோகம் பண்ண கூட்டம் யார் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா வந்து எண்டிங்ல ஒரு விடயம் ஒன்று சொன்னாரு. என்ன அப்படின்னா, யாரோ ஒரு தங்கச்சி அவங்ககிட்ட கேட்டாங்களாம், அண்ணா இவங்க இவங்க தானே உங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணது, உங்களை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, கோவமே இல்லையா அப்படின்னா, கோவம் இல்லைம்மா, மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. கிருஷ்ணா சல்யூட். சரிங்களா? பேருக்கேற்றது போல அவர் கிருஷ்ணா தான். பட் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எட்டப்பனும் இப்படி அந்த ஒரு வன்மத்தில் இருக்கிற நபர்களால யார் பாதிக்கப்படுறதுன்னா, இப்ப கிருஷ்ணா அவர்கள் வந்து ஒரு 1000 பேருக்கு உதவி செஞ்சிருந்தாங்கன்னா அதுல ஒரு 5-10 ஒரு நல்லவங்களும் இருக்காங்கல்ல, அப்படிப்பட்டவங்க தான் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் நாளை கிருஷ்ணாவை போல ஒரு இளைய சமுதாயத்தை உருவாக்க முடியுமா அப்படின்றதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதாவது இந்த தீய சக்தி இருக்கிற வரைக்கும், கிருஷ்ணாவின் முதுகில் குத்தின தீய சக்தி இருக்கிற வரைக்கும் அந்த தீய சக்தி பல கிருஷ்ணாக்களோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கும், பல ஏழைகளோட முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கும். பட் இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த உதவியை பெற்றவங்களுக்கு அது புரியுமா இல்லையான்னு தெரியல. சரிங்களா? ஒரு உதவி செய்யறது அப்படின்றது ஒரு பெரிய தியாகம். பெட்ரோல் செலவு, மன உளைச்சல், நேரங்காலம் தூங்குறது, சாப்பிட்றது, சரியான ஆட்களை பிடிக்கிறது அப்படின்னு மிக மிக கஷ்டமான ஒரு வேலை. ஆனா அப்படியான ஒரு வேலையை ஒரு சேவையா பண்ணி அவங்களுடைய நாட்களை நேரத்தை செலவு பண்ணி கடைசியா மிச்சமா கிடைச்சது என்ன அப்படின்னா கள்ள, திருட, கொள்ளையடிக்கிறா அப்படியானது. அதையும் சில உதவி பெற்ற கூட்டம் நம்புது, சில கூட்டம் வாய மூடிக்கொண்டு இருந்தது அப்படின்னுக்குள்ள அது அந்த கத்தியால குத்துனதை விட மிக வலியா இருக்கும். கத்தியால குத்துனா காயம் கூட ஆறிடும், அந்த சில வாயால பேசுற விடயங்கள் ஆறாதுன்னுவாங்கல்ல, அப்படிதான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் கிருஷ்ணாக்கும் சரி அனுசனுக்கும் சரி நடந்தது, நடந்து கொண்டிருக்கு. சரிங்களா? இதுக்கெல்லாமே காரணம் வந்து ஒரு முன்னேற்றம் நடக்கக்கூடாது, வன்மம் மட்டும் மக்கள் மத்தியில இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கேடுகட்ட கூட்டம் தான் மக்களே. சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. அடுத்தது விஜய் டிவி பண்ண இருக்க சம்பவம். சில பேரோட கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் வந்து சொன்னாங்க, கேஸ் இருக்கிறவங்க வந்து கேஸ் இருந்தவங்களை வந்து ஒருபோதும் டிவி ஷோக்கள் எடுக்க மாட்டாங்கன்னு. பொதுவா கேஸோட விஜய் டிவிக்குள்ள வந்தவங்க பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோக்கு வந்தவங்க தான் அதிகம். ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இல்லை வேற ஏதாவது ரியாலிட்டி ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க இப்ப நிறைய பேர் இருக்காங்க பிக் பாஸ்க்குள்ள போனவங்க. அவங்க அந்த இவருக்கு முதல்ல கேஸ் இருந்துச்சா, என்ன கேஸு அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ இதான் சொல்றதே மக்களே, கொஞ்சமாவது ஒரு படிப்பறிவு இருக்கணும், இல்லைன்னா ஒரு பகுத்தறிவு இருக்கணும். அதெல்லாம் இல்லைன்னா இப்படித்தான் எவனாவது கட்டுற கதையை நம்பி போட்டு நம்ம கொமெண்ட்ல கொமெண்ட் பண்ண வேண்டியது. இனியாவது திருந்துங்கடா, சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணா அவர்களுடைய எதிர்காலம் அவரது மனசை போல நல்லா இருக்கும். கூடிய சீக்கிரம் அவருக்கான மேடை. இப்போ நிறைய பேர் இப்போ கூட விஜய் டிவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமன் பீப்புள் வந்து குக் வித் கோமாளி சீசன் 6க்கு வந்திருக்காங்க. சுந்தரி அக்கா அப்படின்றவங்க, அவங்க மரினா பீச்சில் கடை வச்சிருந்தவங்க. ஸோ அவங்கள வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இலங்கையிலேருந்து இந்த வாட்டி பிக் பாஸுக்கு ஆட்கள் வருவாங்க அப்படின்றதான் எனக்கு கிடைக்கப்படுகின்ற தகவல். ஸோ டீம் வந்து மாறி இருக்கு, விஜய் டிவி டீம் வந்து மாறி இருக்கு. கண்டிப்பா இதற்கு முதல் இருந்த விஜய் டிவியை விட பல காமன் பீப்புளை பல நாடுகள்ல இருக்கிற பேரை எடுக்கிற முயற்சியில் அவங்க இருக்காங்க. கிருஷ்ணாவின் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அது இந்த வருடமோ இல்லை வருட வருடங்கள்லயோ கூடிய சீக்கிரம் அவரை வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து பார்க்கலாம், சரிங்களா? அதற்கு முதல் அவர் பல சம்பவங்கள் வந்து பண்ணுவார் வருகின்ற நாட்கள்ல. அது கடவுளின் அதிசயங்கள், அதாவது கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிறவன் எப்படி சீரும் செழிப்புமா இருப்பான், பல பேருக்கு ஒரு பாடமா இருப்பான் அப்படின்னா கிருஷ்ணா வந்து பண்ணி காமிப்பாரு பாருங்க, சரிங்களா? நேற்று என் வீடியோ எண்டில் அவர் சொல்லியிருந்தாரு. அது எனக்கு ஒரு அப்படி ஒரு இதா இருந்துச்சு. ஏன்னா நான் என்னோட காணொலிகளை பல தடவை நான் சொல்லியிருப்பேன், கடவுள் தேர்வு செய்த குடும்பம் தான் எஸ்கே குடும்பம். அப்ப அந்த குடும்பத்தின் மூலம் கடவுள் நம்பிக்கை எப்படின்றத கடவுள் படிப்பிக்கின்ற ஒரு பாடம் தான் இந்த தவ காலத்திலும் சரி, நோன்பு பெருநாள் அந்த புனித பயணத்திலும் சரி, கடவுள் வந்து ஒரு பாடத்தை வந்து படிப்பிக்கிறார் அந்த குடும்பம் மூலம். கண்டிப்பா அந்த குடும்பத்தின் அதிசயங்கள் அற்புதங்களை இந்த உலகம் காணும் அப்படின்னு இப்ப பார்த்து கொண்டிருக்கோம். நல்ல விடயங்கள் இன்னும் நிறைய நடக்கும். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.